வணக்கம். இன்னைக்கு durai vaiko அவர்களுடைய விலகல் குறித்து தான் பேச போறோம். அவர் வந்து மதிமுகவுடைய முதன்மை செயலாளராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம திருச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய எம்பியாகவும் இருக்காரு. அவருடைய விலகல் அறிவிப்பு, மதிமுக இருந்து விலக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வந்து காலைல வெளியிட்டு இருந்தாரு. அவருடைய விலகல் அறிவிப்பு அரசியல் வட்டாரத்துல ஒரு பரபரப்பையும் வந்து ஏற்படுத்தல. அப்புறம் ஏன்டா நீ வீடியோ போடுற அப்படின்னு கேக்குறீங்க. ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அறிக்கையை படிக்கும்போது சில கேள்விகள் வந்து நமக்கு எழுது. ஒரு அரசியலை வந்து கவனிக்கக்கூடிய ஒரு நபராக ஒரு கேள்வி வந்து எழுது. அதை வந்து கேட்டுடலாம், கேட்டு விட்டுறலாம் அப்படின்ற காரணத்தினாலதான் இந்த வீடியோ வந்து இப்ப நான் பதிவு பண்றேன். மற்றபடி அவருடைய விலகல் அறிவிப்போ அல்லது அந்த கட்சியில வந்து யாராவது சேரும் பொழுது, யாரும் சேரல, யாரா சேர்ந்தாலும் அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தாது, யாரும் சேரவும் மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு கட்சி, ஒரு ஆக்டிவான ஒரு கட்சி இருந்தா தானே சேருவாங்க, விலகுவாங்க, அது வந்து பரபரப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு இருக்கும். அதனால விலகுவதும் சேருவதும் எந்த பரபரப்பையும் மதிமுகவுல மதிமுகவால தமிழ்நாட்டுல ஏற்படுத்த முடியாது அப்படின்றது வந்து இப்பொழுது உறுதியாகி இருக்கிறது அந்த கட்சியினுடைய செயல்பாடின் அடிப்படையில. சரி, ஆஹ் இப்பொழுது விஷயத்துக்குள்ள வந்துருவோம். இன்னைக்கு காலையில durai vaiko அவர்கள், மதிமுகவுடைய முதன்மை செயலாளர், அது மட்டும் கிடையாது, வைகோவுடைய மகன், திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்னடா அறிக்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது, கட்சியிலிருந்து நான் விலக போறேன், நாளைக்கு நடக்கக்கூடிய நிர்வாக குழு கூட்டத்துல வந்து அதற்கான அந்த கடிதத்தை நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாரு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் வந்து கட்சியில அதிகப்படியான கெட்ட பேர் ஏற்படுத்தும் விதமாக செயல்படுறாரு. அவருடைய செயல்பாடுகள் கழக தலைவருக்கும் கழகத்துக்கும் வந்து ஒரு கெட்ட பேர் வந்து ஏற்படுத்துது. அதை வந்து என்னால தாங்கிக் கொள்ள முடியல. நான் பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகாகத்தான் அவர் வந்து ரொம்ப தவறாக செயல்பட்டு தவறான தகவல்களை ஊடகத்துக்கு கொடுத்து கழகத்தின் மீது ஒரு தவறான பார்வையை வந்து ஏற்படுத்துறாரு மக்களிடையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் வந்து அவரு தெரிவிச்சிருக்காரு. இது போல வந்து சாத்தூர் தொகுதியில வந்து போட்டி போட சொன்னாங்க, நான் வந்து போட்டி போடல அப்படின்னு நிறைய அவருடைய நான் வந்த பிறகு கட்சி அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்லாம் வந்து அவரு பேசியிருக்காரு. ஓகே, கொஞ்சம் பின்னாடி போய் மதிமுகவுடைய வரலாறு, மதிமுக வந்து எதனால தொடங்கப்பட்டுச்சு அப்படின்ற வரலாறு பார்க்கும்போது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எதனால மதிமுக தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா, அதுல vaiko அவர்கள் திமுகவுல இருந்து நீக்கப்படுறாரு. அப்பொழுது கழகத்தினுடைய திமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த திரு பேராசிரியர் அன்பழகன் அவர்களால வந்து கழகத்திலிருந்து நீக்கப்படுறாரு. எதனால நீக்கப்படுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்னால, அதாவது புலிகளால கலைஞருக்கு ஒரு பாதிப்பு, உயிர் பாதிப்பு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை அறிக்கை கொடுக்குது. அந்த அறிக்கையை வந்து பொதுவெளியில கலைஞர் கருணாநிதி அவர்கள் வெளியிடுறாங்க. அதன் அடிப்படையில ஏற்பட்ட மோதல் காரணமாக கழகத்தில் இருந்து, திமுகவில் இருந்து vaiko அவர்கள் நீக்கப்படுறாரு. அதன் பிறகாக தொண்ணூத்தி மூணுல நீக்கப்படுறாரு. தொண்ணூத்தி நாலுல அவரு மதிமுக அப்படின்ற ஒரு இயக்கத்தை உருவாக்குறாரு. ஆனா உண்மையான காரணமாக என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு சாக்கு போக்கு காரணம் மாதிரி தான் சொல்லப்பட்டு, உண்மையாக காரணமாக என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களுடைய வருகை திமுகவுல அவருக்கு இருக்கக்கூடிய, அவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வந்து vaiko வந்து பிடிக்காம ஆஹ் இருந்தாரு. vaiko வந்து vaiko போன்ற ஒரு ஆளுமை இருக்கும் பொழுது ஸ்டாலினை வந்து கொண்டு வர முடியாது. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து சேர்ந்தா போல ஒரு நாலு வார்த்தை கூட பேச மாட்டாரு. ஆனா vaiko அவர்கள்கிட்ட நீங்க வரலாறுல இருந்து, இலக்கியத்திலிருந்து, தமிழ்நாட்டு அரசியல இருந்து எது கொடுத்தாலும் வந்து ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒரு அரை நாள் பேசக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக vaiko அன்னைக்கு இருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் நம்ம எப்படி கட்சிக்குள்ள கொண்டு வர முடியும், தன்னுடைய மகனுக்கு எப்படி பொறுப்பு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு பார்வையின் அடிப்படையில vaiko அவர்கள் அன்னைக்கு நீக்கப்பட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. vaiko அவர்களுமே பல இடங்கள்ல வந்து கடுமையாக ஸ்டாலின் அவர்களை விமர்சிச்சு பேசியிருப்பாரு. காரணமே வந்து அதனாலதான், உன்னாலதான் நான் வந்து கட்சி விட்டு வெளியே போனேன், உன்னாலதானே என்னை கட்சி விட்டு தூக்குனாங்க, இன்னைக்கு நான் வந்து மதிமுகன்னு கட்சி தொடங்கி லோல் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற அடிப்படையிலையும் அவர் நிறைய இடங்கள்ல வந்து ஸ்டாலின் அவர்களை விமர்சிச்சு பேசக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்திருப்போம். vaiko அவர்களுடைய அந்த திறமையை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட போறது கிடையாது. ஏன்னா என்னுடைய தந்தையார் வந்து திமுகல இருந்தவர். சில பேச்சாளர்கள் பேசும்பொழுதுதான் அதிகமான கூட்டம் கூடும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அப்படியாக vaiko அவர்கள் வரக்கூடிய மேடைகள்ல வந்து அதிகமான கூட்டங்கள் கூடும். vaiko பேசுறாரு, கோபால்சாமி பேசுறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதிகமான கூட்டம் கூடும் அப்படின்னு வந்து எங்க அப்பா அப்பொழுது ஆஹ் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஸோ vaiko அவர்கள் அந்த அளவுக்கு திமுகவுல பெரிய இம்பாக்ட் அவர் ஏற்படுத்தியிருந்தார். கிட்டத்தட்ட பத்து மாவட்ட செயலாளர்கள் அப்பொழுது அவரோடு விலகி இருந்தாங்க. எம்ஜிஆர் விலகிய போது கூட மாவட்ட செயலாளர்கள் வந்து விலகல. ஆனா vaiko அவர்கள் விலகிய போது பத்து மாவட்ட செயலாளர்கள் அப்பொழுது விலகி இருந்தாங்க. பெரிய அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு திமுக இனிமே அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து அன்னைக்கு ஏற்படுத்திச்சு. அந்த அளவுக்கு vaiko அவர்களுடைய, வை கோபால்சாமி அவர்களுடைய அந்த விலகலானது பேசப்பட்டுச்சு. அதன் பிறகாக திமுக கூடயே போய் கூட்டணி வச்சாரு. திமுக கூடயே கூட்டணி வச்சது மட்டும் கிடையாது, எதற்காக அந்த கட்சி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சோ, வாரிசு அரசியலை எதிர்த்து மதிமுக உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு durai vaiko அவர்களை கொண்டு வந்ததன் மூலமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டம் நினைக்கிறேன், அப்பொழுது கொண்டு வந்ததன் மூலமாக அந்த கட்சியினுடைய அந்த பேஸே வந்து காலியாயிடுச்சு. இதன் மீ இதன் பிறகாக என்ன இருக்கு மதிமுக இயங்குவதற்கான அவசியம் அப்படின்ற கேள்விகள்லாம் எழுந்தது. எல்லா கட்சியிலுமே வந்து வாரிசு அரசியலான அந்த விமர்சனம் இருக்கு. ஏன் மதிமுக மட்டும் நம்ம பர்டிகுலரா காயின் பண்ணி கேட்கிறோம், ஏன் வந்து அவங்கள மட்டும் ரொம்ப கார்னர் பண்றோம் இந்த வாரிசு அரசியல் அப்படின்னும் பொழுது, அந்த கட்சி வந்து தொடங்கப்பட்டதே வாரிசு அரசியல் எதிர்த்து தான். ஸ்டாலின் அவர்களை கூட்டு வராங்க, அது வந்து பிடிக்காம தான் vaiko அவர்கள் வந்து விமர்சனம் பண்றாரு, அதன் பிறகு வெளியேறாரு அப்படின்ற ஒரு காரணம் வந்து சொல்லப்பட்டுச்சு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு அவருடைய மகனை வந்து கொண்டு வந்து முதன்மைப்படுத்தி இன்னைக்கு மதிமுக இருக்கக்கூடிய ஒரு எம்பி, ரெண்டு எம்பி இருக்காங்க, ஒருத்தர் vaiko அவர்கள் ராஜ்யசபா எம்பியா இருக்காரு, durai vaiko அவர்கள் திருச்சியினுடைய நாடாளுமன்ற மக்களவை எம்பியாக இருக்காரு. பாத்துக்குங்க அந்த கட்சியினுடைய லட்சணத்தை. இதற்கு முன்பாகவே வந்து அந்த கட்சியில இருந்து நிறைய பேர் வந்து விலகி இருந்தாங்க. ஆஹ் கட்சியில வந்து முக்கியத்துவம் இல்லை, அவருடைய மகனுக்கு வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்லாம் நிறைய முக்கியமான நிர்வாகிகள்லாம் இதற்கு முன்பாகவே விலகி இருந்தாங்க. கட்சியுமே அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவான ஒரு பாலிடிக்ஸை பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆஹ் vaiko அவர்கள் ஆக்டிவாக இருக்கும் பொழுது நடைபயணம் போவாரு, மதுவிலக்குக்கு எதிராக நிறைய பிரச்சாரங்கள் வந்து மேற்கொள்வாரு. அதன் பிறகு கூடங்குளம் நிறைய விஷயங்கள் குறித்து அவர் பேசாரு. ஆஹ் இலங்கை பிரச்சனை இப்படின்னு நிறைய விஷயங்கள் குறித்து அவர் பேசியிருந்தாரு. அதனால அந்த கட்சி கொஞ்சமாச்சு அந்த கொள்கையில அவங்க சமரசம் பண்ணிக்கிட்டா கூட அந்த கட்சியை வந்து ஆக்டிவா வச்சுக்கிறதுல வந்து vaiko அவர்கள் ரொம்ப மெனக்கெட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த கட்சியை மக்கள் ஏத்துக்கல அப்படின்னு பட்சத்துல கூட தொடர்ச்சியாக மக்களுக்காக பேசக்கூடிய, போராடக்கூடிய ஒரு தலைவராக vaiko அவர்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியாகவும் vaiko அவர்கள் ஆக்டிவாக செயல்பட முடியாத ஒரு சூழல் இருக்கு. அவருக்கு வயது ஒத்துழைக்கல, உடல்நிலை ஒத்துழைக்கல. அப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்த கட்ட தலைவரை வந்து அந்த கழகம் தேடியாக வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அந்த கழகம் வந்து இந்த நாள் வரை ஆக்டிவாக ஓரளவுக்காச்சு செயல்பட காரணமாக இருந்த முக்கியமான தலைவர்கள், பொருள், காலம், வாழ்க்கை எல்லாத்தையும் இழந்த தலைவர்களை விட்டுட்டு durai vaiko அப்படின்ற ஒரு மனிதரை கொண்டு வந்து அந்த பொறுப்பு, முக்கியமான பொறுப்பு கொடுத்து அடுத்தது இவர் தான் அப்படின்னு காட்ட வேண்டிய ஒரு சூழல்ல vaiko அவர்கள் தள்ளப்பட்டிருந்தாரு. vaiko அவர்கள் வெளியேற்றப்பட்ட பொழுது பலர் தீக்குளிச்சு இறந்து போயிருந்தாங்க. அந்த தியாகம் அதெல்லாம் வந்து மறந்துட்டு பலருடைய வாழ்க்கையை வந்து மதிமுகவுக்காக இழந்திருக்காங்க. பொருள், அவங்களுடைய வாழ்க்கை, வயது எல்லாத்தையுமே வந்து இழந்திருக்காங்க. அப்படியான தலைவர்கள் அங்க இருக்கும் பொழுது durai vaiko அப்படின்ற ஒரு வாரிசை கொண்டு வந்து கட்சி பொறுப்பு கொடுத்து, இன்னைக்கு எம்பி கொடுத்து, முதன்மை செயலாளர் அப்படின்னு பொறுப்பு கொடுத்து, நாளைக்கு நீங்க தான் மதிமுக அப்படின்னு வந்து வழிகாட்டி வச்சிருக்காரு திரு vaiko அவர்கள். ஸோ இது எங்க போய் முடிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோல்வியில போய் முடிஞ்சிருக்கு மதிமுக அப்படின்னு தான் பார்க்கணும். இனிமே மதிமுகவுடைய லைஃப் என்ன, அதெல்லாம் வந்து இனிமே ஒண்ணுமே கிடையாது. ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, எம்எல்ஏக்கு வந்து ஒரு மூணு சீட்டு, எம்பிக்குன்னா ஒரு ரெண்டு சீட்டு, ஒரு சீட்டு இப்படி வாங்கிட்டு ஏதாவது ஒரு இடத்துல வந்து ரொம்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டிராவல் பண்ணிட்டு கிடக்க வேண்டியதுதான். இனிமே மதிமுகவோட ஒரு இம்பாக்டை தமிழ்நாட்டுல ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. மதிமுக போறதுனால ஒரு கூட்டணி வந்து ஒரு கூட்டணியில பெரிய சலசலப்பு ஏற்படுமா, ஒரு கூட்டணியே வந்து ஒரு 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 தேர்தலே வந்து மாறுமா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள்லாம் இனிமே கிடையாது. ஏன்னா மதிமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னு இருக்கும்பொழுது கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு இம்பாக்டை மதிமுகவால இனிமே வந்து ஏற்படுத்த முடியாது. கொள்கை ரீதியாக பார்த்தாலுமே மதிமுக தோல்வியடைஞ்ச ஒரு கட்சியாக மாறிடுச்சு. இன்னைக்கு அவங்க வந்து bjp எதிர்க்கிறோம் அப்படின்லாம் வந்து பேசலாம். ஆனா வாஜ் ஆனா வாஜ்பாயோடைய அமைச்சரவையில அங்கம் வகிச்சது மதிமுக. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல மோடி அவர்கள் வந்தாதான் இந்தியாவுக்கு விடுதலை அப்படின்னு வந்து பேசியிருந்தாங்க vaiko அவர்கள். குஜராத்தை பாருங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, அது போல வந்து இந்தியா வளர வேண்டாமா, அதனால வந்து என்டிஏ கூட்டணிக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மோடி அவர்களை ஆதரிச்சு என்டிஏ கூட்டணியில இருந்த vaiko அவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. அந்த தேர்தலையும் vaiko அவர்கள் தோத்து போயிருந்தாரு. ஸோ இன்னைக்கு அவங்க பேசலாம், நாங்க பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படி இப்படின்னு பேசலாம். ஆனா அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா பாஜகவோடு அவங்க கூட்டணியில இருந்திருக்காங்க. வாரிசு அரசுல எதிர்த்தாங்க அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்பட்டுச்சு. இன்னைக்கு வாரிசை வந்து கூட்டு வந்து முதன்மையான ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ கொள்கை அடிப்படையிலையும் பார்த்தாலுமே அந்த கட்சி தோத்துருக்கு. எந்த வகையில பார்த்தாலுமே அந்த கட்சி இன்னைக்கு ஒரு தோல்வி அடைந்த ஒரு கட்சியாகத்தான் இன்னைக்கு பார்க்கப்படுது. vaiko அவர்களுக்கு பிறகாக அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய ஆஹ், ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு தலைவர்கள் இன்னைக்கு அங்க அடையாளம் காட்டப்படலை. இருக்கிறாங்க, ஆனா அவங்க அடையாளம் காட்டப்படாம durai vaiko அவர்கள் வந்து இன்னைக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்காரு. அந்த அறிக்கையில வந்து durai vaiko அவர்கள் சில விஷயங்களை சொல்றாரு. என்னுடைய குடும்பம் வந்து உயிரிழப்பு, உயிர் தியாகம் வந்து செஞ்சிருக்கு இந்த கழகத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாட்டி இறப்பு, அப்புறம் அவருடைய உறவினர் இழப்பு, இதெல்லாம் வந்து அவர் மேற்கோள் காட்டி பேசியிருந்தாரு. ஆனா ஆனா ரொம்ப அழகாக சில விஷயங்களை மறந்துட்டார் போல durai vaiko அவர்கள். மறந்துட்டாரா இல்ல மறைச்சிட்டாரான்னு தெரியல. மதிமுக, அதாவது vaiko அவர்கள் வெளியேறின போது ஏற்பட்ட உயிரிழப்புகள், அஹ் vaiko நீங்க எப்படி வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொதிப்பு கொதிப்பு நிலையில கழகத்தினுடைய அந்த கொதிப்பு நிலையில வைகோவுடைய தொண்டர்கள், வைகோவுடைய அபிமானிகள் வந்து உயிரிழந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து durai vaiko அவர்கள் ரொம்ப அழகா மறைச்சிட்டு என்னுடைய குடும்பம் என்னுடைய குடும்பம் வந்து நீங்க தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து ரொம்ப அழகா அறிக்கையில வந்து தெரிவிச்சிருக்காரு. vaiko அவர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சு, அவருடைய ஆளுமை, அவருடைய ஆற்றல் இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது durai vaiko அவர்கள் கண்டிப்பாக அதன் கிட்டே கூட போக மாட்டார் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. ஸோ மதிமுகவுடைய தேவை, அஹ், ஒரு முடிவுக்கு வருமே, மதிமுகவுடைய தேவை இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கா? மதிமுகவால ஒரு சலசலப்பை இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் நான் என்ன சொல்றது, இதெல்லாம் ஒரு வாய்ப்பே கிடையாது இனிமே. ஸோ ஒரு கட்சி பயணிக்குது, ஒரு கட்சி வந்து வளரணும், ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு வந்து ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கட்சி தனித்த ஒரு ஆற்றலோடு, ஆஹ் கூட்டணி வச்சாலுமே அவங்களுக்கான ஒரு கொள்கை பிடிப்போடு அந்த கட்சி ரன் பண்ணா மட்டும்தான் அது ரொம்ப லாங்கா அதனுடைய அந்த லைஃப் அப்படின்றது இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மதிமுக போல இப்படி கரைஞ்சி தேஞ்சி ஒரு கட்டத்துல கட்டெரும்பு போல வந்து நிற்க வேண்டிய ஒரு சூழல் தான் ஏற்படும். durai vaiko அவர்களுடைய இந்த விலகல் அறிவிப்பு எந்த விதமான மாற்றத்தையும், எந்த விதமான சலசலப்பையும், எந்த விதமான இம்பாக்டையும் தமிழ்நாட்டுல ஏற்படுத்த போறதில்லை அப்படின்றதான் உண்மை. durai vaiko அவர்களுடைய இந்த அறிவிப்பு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வாரிசு அரசியல் என்னைக்குமே ஜனநாயகத்துக்கு எதிரானது. நன்றி.